நீதிமொழிகளின் புஸ்தகம் அதன் 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
வேத பிரமாணத்தை
வேத பிரமாணத்தை
விட்டு விலகுகிறவர்கள்
விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழுகிறார்கள்.
துன்மார்க்கரை புகழுகிறார்கள். வேத பிரமாணத்தை
வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்களோ அவர்களோடே போராடுகிறார்கள்.
கைக்கொள்ளுகிறவர்களோ அவர்களோட போராடுகிறார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் அதன் 4ஆம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கர்களை புகழுகிறார்கள் என்று சொல்லி வேதத்திலே தெளிவாய் எழுதியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்த வேதாகமம் என்கிறது தேவனுடைய வேத பிரமாணமாக இருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமம் என்கிற வேத பிரமாணத்தை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு பரிசுத்த மனிதர்களாலே தேவன் எழுதி நம்முடைய கைகளிலே தந்திருக்கிறார். எதற்காக இந்த பரிசுத்த வேதாகமமாகிய வேத பிரமாணத்தை ஆண்டவர் எழுதி நம்முடைய கரத்திலே தந்திருக்கிறார் என்று பார்ப்போமானால், நாம் இந்த வேத பிரமாணத்தை கை கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும், தேவனுக்கு முன்பாக நிலைநிற்க வேண்டும், தேவனுக்குள்ளே நிலைத்திருந்து நித்திய நித்திய காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்கிறதற்காக ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு இந்த வேத பிரமாணமாகிய வேத வசனங்களை நமக்கு எழுதி தந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் தேவன் இந்த வேத வசனமாகிய வேத பிரமாணத்தை எழுதி தந்ததின் நோக்கத்தை மறந்து இன்றைக்கு தேவனுடைய வேத பிரமாணத்தை விட்டு வழி விலகி போகிற ஜனங்களாக கர்த்தருடைய சபையில வந்து கர்த்தரை ஆராதித்து சேவித்து கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்ற ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அல்லேலூயா. இன்னும் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட கனத்துக்குரிய தேவ மனிதனாகிய ஊழியக்காரர்களும் தேவ மனுஷிகளாகிய ஊழியக்காரிகளும் கூட வேத பிரமாணத்தை விட்டு வழி விலகி போகிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் துன்மார்க்கர்களை புகழுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த உலகத்தில் ஏராளமான துன்மார்க்க ஜனங்கள் வாழுகிறார்கள். அந்த ஜனங்களுடைய கிரியைகள் எல்லாம் அனுதினமும் பொல்லாப்பு நிறைந்ததாக, துன்மார்க்க நிறைந்த கிரியைகளாக காணப்படுகிறது. இந்த பொல்லாப்பு நிறைந்த கிரியைகளை நடப்பிக்கிற துன்மார்க்கம் நிறைந்த கிரியைகளை நடப்பிக்கிற ஜனங்களை பார்த்து ஒரு காலத்திலே தேவனுடைய கரத்திலிருந்து எழுதி கொடுக்கப்பட்ட நியாய பிரமாணமாகிய வேத பிரமாணத்தை பெற்றவர்கள், கிறிஸ்துவனுடைய உபதேசமாகிய கிருபையின் பிரமாணத்தை பெற்றவர்கள் இந்த பிரமாணத்தை விட்டு வழி விலகி போகிறவர்களாக செயல்படுகிறதும் அல்லாமல் தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழுகிற துன்மார்க்கர்களை துன்மார்க்கிகளை கண்டு அவர்கள் நடப்பிக்கிற கிரியைகளை பார்த்து அவர்களோடு ஐக்கியம் வைத்து கிரியை நடப்பிக்கிறவர்களாக அவர்களை புகழுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா. இப்படிப்பட்ட எந்த ஜனமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இவர்கள் அழிந்து நிர்மூலமாகி போவார்கள். கர்த்தருடைய வேத பிரமாணத்தை விட்டு விலகி போகிற எந்த ஊழியக்காரனும் எந்த ஊழியக்காரியும் சபிக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வேத பிரமாணத்தை பெற்று கர்த்தருடைய கற்பனைகளை கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய வழியிலே நடக்கிறதற்காக கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்று கர்த்தருடைய சபையில வந்து கர்த்தருடைய அன்பை ருசித்து விட்டு கர்த்தருடைய வேத பிரமாணத்தை விட்டு வழி விலகி போகிற ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. இப்படிப்பட்டவர்கள் எல்லாரும் இந்த உலகத்தில் வாழுகிற துன்மார்க்க மனுஷர்களோடு துன்மார்க்க மனுஷிகளோடு இணைந்து அவர்களுடைய பொல்லாத கிரியைகளை நடப்பித்து கெட்ட நடக்கை நடப்பிக்கிறவர்களாக, அசுத்த வாழ்க்கை வாழுகிறவர்களாக, பாருங்கள், அநியாயத்தை கற்பந்தரித்து ஆதாய தொழிலாக பிறப்பித்து செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் துன்மார்க்கர்களை துன்மார்க்கிகளை புகழுகிறவர்களாக இருக்கிறார்கள். கண்டிப்பா இப்படிப்பட்டவர்கள் அது சீக்கிரமாக ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரிகளாக இருந்தாலும் சரி, அழிந்து நிர்மூலமாகி போவார்கள். கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லுகிறவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேத பிரமாணத்தை விட்டு விலகி போய் துன்மார்க்கர்களை துன்மார்க்கிகளை புகழுகிறவர்களாக இருந்தால் நீங்கள் கெட்டு ஒழிந்து அழிந்து நிர்மூலமாகி போவீர்கள் என்கிறது நிச்சயம். இன்றைக்கு ஏராளமான கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிற சகோதர சகோதரிகள் கர்த்தருடைய வேத பிரமாணத்தை விட்டு விலகி போய் துன்மார்க்கர்களை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகளை புகழுகிறார்கள், தீவிரவாதிகளை புகழுகிறார்கள், உலகத்திலே பாவ அருவருப்பை நடப்பித்து வாழ்கிற ஜனங்களை புகழுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் சடுதியாய் நிர்மூலமாகி போவார்கள். இன்றைக்கு ஏராளமான கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய வேத பிரமாணத்தை விட்டு வழி விலகி போய் இந்த துன்மார்க்கமான ஜனங்களோடு துன்மார்க்க கிரியைகளை நடப்பித்து அவர்களையே புகழுகிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களும் அழிந்து போவார்கள். அல்லேலூயா.
எந்த ஜனமாக இருந்தாலும் சரி, எந்த ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, எந்த ஊழியக்காரியாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்முடைய கரத்திலே எழுதி தந்த வேத பிரமாணத்தை விட்டு வழி விலகி போய் வேத பிரமாண வசனங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு துன்மார்க்கர்களோடு இணைந்து துன்மார்க்கிகளோடு செயல்பட்டு நீங்கள் துன்மார்க்கர்களை துன்மார்க்கிகளை புகழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கை சடுதியாக முடிந்து போகும். நீங்கள் பூமியிலே வாழக்கூடாதபடி ஒழிந்து போவீர்கள். தம்மூசுக்காக ஒப்பாரி வைத்து அழுகிறது போல நீங்கள் அழிந்து நிர்மூலமாகி போகும் பொழுது உங்களுக்காக அழுகிற ஒரு கூட்டம் எழுப்பி ஒப்பாரி வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த ஒப்பாரி சத்தம் இன்றைக்கு பெந்தேகோஸ்தே சபைகளிலும் பாஸ்டர்மார்களுக்குள்ளும் இன்னைக்கு கர்த்தருடைய சபை மக்களுக்குள்ளும் பெருகிக் கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த சபைகளின் நிலைமையாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட சபைகளையும் சோதோம் கொமோரா பட்டணத்தை தீக்கிரையாக்கிறது போல கர்த்தர் தீக்கிரையாக்குவார் என்கிறது நிச்சயம். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய ஊழியக்கார சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய கையில எழுதி தந்திருக்கிற வேத பிரமாணத்தை நேசித்து இந்த வேத பிரமாணத்தை விட்டு வழிவிலகாமல் இந்த வேத பிரமாணத்தின் சத்தியங்களை கை கொண்டு வாழுகிறவர்களே கர்த்தருக்கு பிரியமான ஜனங்கள். அவர்களே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதற்கு தகுதி உள்ள சகோதர சகோதரிகளாக இருக்கிறார்கள் என்கிறதை அறிந்து வேத பிரமாணத்தை விட்டு வழி விலகி போய் துன்மார்க்கர்களை துன்மார்க்கிகளை புகழுகிறவர்களாக காணப்படுகிற அனுபவத்தில் இருந்த மனம் திரும்பி மயக்கம் தெளிந்து நீங்கள் நல்லவர்களாக மாறி உங்கள் வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணித்து நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாறி பாவங்களை விட்டு வழி விலகி நீங்கள் நல்ல சிந்தை உள்ளவர்களாக, பரிசுத்த சிந்தை உள்ளவர்களாக, கிறிஸ்துவின் சிந்தை உள்ளவர்களாக, ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாக, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக, கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக வேத பிரமாணத்தை கை கொண்டு அந்த வேத பிரமாணத்தின் சத்திய வழியிலே நடக்கிறவர்களாக காணப்படும்படி ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். அதுபோல கர்த்தருடைய ஜனங்களே, கர்த்தருடைய சபையில வந்து கர்த்தருடைய கிருபைகளை பெற்று கர்த்தர் செய்த நன்மைகளை பெற்று அனுபவித்து விட்டுவிட்டு கர்த்தருடைய வேத பிரமாணத்தை விட்டு வழி விலகி போய் துன்மார்க்கர்களை துன்மார்க்கிகளை புகழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஜனமே, நீ மனம் திரும்பு என்று கர்த்தருடைய ஆவியானவர் திருவுளம் பெற்றுகிறார். ஏராளமான ஜனங்கள் இன்றைக்கு கர்த்தருடைய வேத பிரமாணத்தை விட்டு விலகி போய் நீங்கள் துன்மார்க்கர்களை துன்மார்க்கிகளை புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு சடுதியாக ஆபத்து நேரிடும், நீங்கள் அழிந்து போவீர்கள். ஒப்பாரி வைக்கிற கூட்டம் எழும்புகிறதற்கு முன்பாக நீங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய வழியிலே கடந்து வந்து கர்த்தருடைய வேத பிரமாணத்தில் சத்தியங்களை கைக்கொண்டு கர்த்தருக்கு முன்பாக நிலைத்திருங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பெற்றுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேத வசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான் என்று. இன்றைக்கு பெந்தேகோஸ்தே பாஸ்டர்ஸ்கள், பெந்தேகோஸ்தே சபை மக்கள் கர்த்தருடைய வசனத்தை அவமதிக்கிறார்கள். நீங்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களானால், கர்த்தருடைய திரு வசனத்தை அவமதிப்பீர்களானால் நாசமடைந்து போவீர்கள், இல்லாமல் அறுப்புண்டு அழிந்து போவீர்கள் என்கிறது நிச்சயம். கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவாய் உங்களோடு பேசுகிறார். நீங்க எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, எனக்கு அதை குறித்து பயம் இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார், மனம் திரும்புங்க. கர்த்தருடைய திருவசனத்தை அவமதித்து நாசமாகி போகாதபடிக்கு கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு கர்த்தருடைய வழியில நடவுங்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிற இந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து கர்த்தருடைய சபையில வாருங்க. எங்களோடு இணைந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்யுங்க. கர்த்தருடைய ராஜ்யத்தின் கட்டுமான பணியை நாம் ஒருமித்து கட்டி எழுப்புவோம். கர்த்தருடைய வருகை அவருடைய ராஜ்யத்திலே நாம் பிரவேசிக்கிறவர்களாக நம்மோடு கூட ஒரு கூட்டம் மக்களை கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு அழைத்து செல்கிற பிள்ளைகளாக நிலைநிற்போம். அவருடைய வருகை எதிர்பார்த்து காத்திருப்போம். அதைத்தான் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். இப்படி செய்வீர்களானால் பிழைத்திருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வசனத்தின் கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்களோ அவர்களோடு போராடுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு கூட்டம் கர்த்தருடைய உண்மையான ஊழியத்தை செய்கிற என்னை போன்ற நல்ல ஊழியக்காரர்கள், நல்ல ஊழியக்காரிகள் இருக்கதான் செய்கிறாங்க. நாங்க எல்லாரும் வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறோம். கை கொள்ளுகிறதற்கு பிரயாசப்பட்டு போராடி நாங்கள் கர்த்தருடைய சித்தத்தை செய்து கர்த்தருக்கு ஊழியம் செய்து எப்படியாவது அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்யப்பட்ட பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு செயல்படுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் எங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்ட பேலியாளின் மக்கள், விபச்சார சந்ததிகள் எழும்பி கலகம் பண்ணி எங்கு கடந்து சென்று நாங்கள் ஜெபிக்கிற வீடுகளிலே, நாங்கள் கூட்டம் நடத்துகிற இடங்களிலே, நாங்கள் ஊழியம் செய்கிற எல்லா இடத்திலும் துர்ச்செய்திகளை பரப்பி எங்களை பாருங்கள் அவமதிக்கிறவர்களாக, தேவனை தூசிக்கிறவர்களாக, தேவனுடைய சபையிலே வருகிற மக்களை, தேவனுடைய சங்கத்திலே ஜெபிக்கிற மக்களை கலங்க பண்ணுகிறவர்களாக, அவர்களை விசுவாசத்தை விட்டு வழி விலகி போக பண்ணி அவர்களுக்கு தந்திரமான கட்டு கதைகளை போதித்து அவர்களோடு வேசித்தனம் பண்ணி விபச்சாரம் பண்ணி அவர்களுக்கு வருகிற வருமானத்தில் கொழுத்து கொழுத்து சாகுறவர்களாக மாறுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களை தேவன் அழித்து நிர்மூலமாக்கி எரி நரகத்தில் தள்ளுவார். இவர்களோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம், கர்ப்ப வேதனைப்பட்டு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஜனங்களுடைய கள்ள நயவஞ்சகமான வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்களை பின்பற்றி சோரம் போய் கொண்டிருக்கிறார்களே கர்த்தருடைய ஜனங்கள். வேத பிரமாணத்தை கை கொள்ள விருப்பமற்று போகிறார்களே, தேவனுடைய சபையை மறந்து போகிறார்களே, தேவனுடைய ஐக்கியத்தை விட்டு விலகி போகிறார்களே என்று சொல்லி நாங்கள் அவர்களோடு போராடி கொண்டிருக்கிறோம். எப்படியாவது ஆண்டவரிடத்துல பாருங்க, நீங்கள் மனம் திரும்புங்க, ரட்சிக்கப்படுங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழுங்கள், பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுங்கள், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசித்து வாழுங்கள் என்று சொல்லி நாங்கள் அழைப்புதலை கொடுத்தால் எங்களுக்கு விரோதமாக நாங்கள் இங்கு உம்மிடத்தில் வருவதும் இல்லை, உம்மை நாங்கள் நோக்கி பார்ப்பதும் இல்லை, நீர் பிரசங்கிக்கிற ஆண்டவராக இயேசுவும் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் சோர நாயகர்களோடு சேர்ந்து விட்டோம், எங்களுக்கு எல்லா சந்தோஷமா சமாதானமா விபச்சார மயக்கமா வேசித்தன சிற்றின்பமா எல்லா ஆடம்பரமும் எங்களுக்கு கிடைக்கிறது, ஆகையால் உம்முடைய இயேசு வேண்டாம், ஊழியக்காரனாகிய அகஸ்டினை நீயும் வேண்டாம் என்று சொல்லி எங்களை தூஷிக்கிற ஜனங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் விடாமல் எப்படியாவது இவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சபையில வந்து கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து எல்லா கேட்டிலும் அழிவிலும் இருந்து தப்பு வைக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்திலும் பிரவேசித்து வாழ வேண்டும் என்கிறதற்காக வேத பிரமாணத்தின் சத்தியத்தை கை கொண்டு போதிக்கிற நாங்கள் இவர்களோடு போராடி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. எங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்கிறது. நாங்கள் போராளிகளாக வாழுகிறோம். நாங்கள் போராடி வாழுகிறோம். போராடி வாழுகிற எங்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிற மகாராஜா துணை செய்கிறவராக இருக்கிறார். ஆகையால் இந்த போராட்டத்திலே நாங்கள் ஜெயம் பெற்று கிறிஸ்துவின் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு துணை செய்கிறவராக, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்காக செயல்படுகிறவராக காணப்படுகிறார் என்கிறது நிச்சயம். அல்லேலூயா. ஆகையால் நாங்கள் கலங்குவதில்லை, ஆகையால் நாங்கள் வெட்கம் அடைவதில்லை. என அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்களோ வேத பிரமாணத்தை விட்டு வழி விலகி போகிறவர்களோடு போராடுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் இன்றைக்கு வேத பிரமாணத்தின் சத்தியத்தை கை கொண்டு அதை மற்றவர்களுக்கு போதித்து வருகிறபடினாலே வேத பிரமாணத்தை கை கொள்ளாமல் விலகி போகிறவர்களோடு நாங்கள் அனுதினமும் போராடி கொண்டிருக்கிறோம். அனுதினமும் கர்ப்ப வேதனைப்பட்டு போராட வேண்டிய அவசியத்தில் கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டு போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் போராடினாலும் ஜெயம் எங்களுக்கு தான். ஏனென்றால் ஆண்டவர் எங்களை போராடுகிறதற்காகவே அழைத்திருக்கிறார். நாங்கள் போர் செய்கிறதற்கு அழைக்கப்பட்டவர்கள். நாங்கள் யுத்த சேனையிலே கர்த்தருடைய யுத்த வீரர்களாக இருந்து யுத்தம் புரிகிறவர்கள். ஆகையால் நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம், எதை குறித்து கலங்க மாட்டோம். வேத பிரமாணத்தை கை கொள்வோம், அதை விட்டு விலகுகிறவர்களோடு போராடி ஜெயம் வருவோம். கரங்களை கட்டளை சொல்லுங்க. அல்லேலூயா.